வணக்கம் நண்பர்களே. திரை நட்சத்திரங்கள், திரைப்படத்துறையில் கதாநாயகன் கதாநாயகிகளாக இருப்பவர்கள், கேரக்டர் ஆர்டிஸ்ட் யார் வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த ஆன்டி ஏஜிங், வயதான தோற்றம் என்பது அவர்களுக்கு அத்தனை எளிதாக வந்து விடுவதில்லை, அல்லது மிக பளபளப்பாக மிகவும் பளபளப்பாக இருக்கிறார்கள். குறிப்பாக ஆண் நடிகர்கள், பெண் நடிகைகள், மிக நீண்ட காலமாக இளமையாக தோற்றமளிக்கும் நடிகைகள் என்று ஒரு பெரிய சினிமா நட்சத்திர வரிசை நாம் சொல்லிவிடலாம். இவர்களுக்கெல்லாம் அந்த இளமை தோற்றத்தின் பின்னால் என்ன ரகசியம் ஒளிந்திருக்கிறது? ஏனென்றால் இது எதுக்கு நமக்கு தேவை அப்படின்லாம் நீங்கள் நினைக்க முடியாது. நிச்சயமாக ஒரு நாளில் முழுவதுமாக பரபரப்பாகவும் மற்ற வேலைகளுக்காகவும் சென்று கொண்டிருப்பவர்கள் கூட ஒரு வினாடி அந்த வாஷ்ரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு வினாடியாவது, ஒரு மைக்ரோ செகண்டாவது அந்த கண்ணாடியில் தன் முகத்தை சற்று உற்று கவனிப்பார்கள். ஏனென்றால் நாம் எப்படி தோற்றமளிக்கிறோம் என்ற பரபரப்பு, ஆர்வம் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் இருக்கிறது என்பதால் இந்த திரை நட்சத்திரத்தில் வருபவர்கள் மட்டும்தான் பளபளப்பாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நாமும் அதை போன்ற ரகசியங்களை தெரிந்து கொண்டால் பளபளப்பாக இருக்கலாமே என்ற அடிப்படையில் இன்று சில திரை நட்சத்திரங்களின் பின்னால் இருக்கும் இளமை ரகசியம், அவர்களுக்கு இந்த கோச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நட்சத்திரங்களுக்கு கோச் கொடுக்குறார், அவங்ககிட்ட எல்லாம் விசாரிக்கும் போது கிடைத்த தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, அதாவது கிட்டத்தட்ட டிங் டாங் கோயில் மணி என்ற ஜி படத்தில் டுயட் பாடிய அஜித்தும் த்ரிஷாவும் இந்த ஆண்டு வெளியான விடாமுயற்சியிலும் அதே இளமையோடும் அழகோடும் இருப்பதாக பொதுவான கருத்து. இரண்டு படங்களுக்கும் இடையே உடைய இடைவெளி சுமார் இருபது வருடங்கள். ஆனால் அஜித்தும் த்ரிஷாவும் ஒரே மாதிரி இருக்கிறார்கள். ரைட். பொருளாதார சிக்கலால் பனிரெண்டு ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டதாக சொல்லப்படும் மதகஜ ராஜா அப்படிங்கிறது கடந்த மாதம் வெளியானது, எல்லாத்துக்கும் தெரியும். திரையில் பார்த்த அதே இளமையோடு தான் இப்போதும் படத்தில் சக்சஸ் மீட்டிலும் விஷால், அஞ்சலி, வரலட்சுமி காட்சி கொடுத்தார்கள். என்ன அநியாயம், என்ன ரகசியம் இது? அந்த படத்தில் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி, இயக்குனர் சுந்தர் சியும் கூட அதே போலவே இருக்கிறார்கள். சாதாரண வாழ்க்கையில் இருக்கும் நமக்கு ஓராண்டிலேயே முடி நரைக்கிறது, உதிர்கிறது, சருமம் சுருங்குகிறது, தொப்பை விழுகிறது, நடையின் வேகம் குறைகிறது. சினிமா நட்சத்திரங்கள் மட்டும் எப்படி அழகோடும் இள இளமையோடும் இருக்கிறார்கள்? இதுதான் நம்முடைய கேள்வி. சினிமா நட்சத்திரங்கள் பற்றி வெளி வெளி உலகில் இருக்கும் பல கருத்துக்கள் உண்மை அல்ல என்பதுதான் அந்த அவர்களுக்கான கோச்சுன்னு சொல்கிறவர் சொல்கிற முதல் வாக்கியம். அப்படின்னா என்ன? அவர்களுக்கு பொருளாதார வசதி இருக்கிறது, கேட்பது கிடைக்கும், பார்ட்டிக்கு செல்வார்கள், லேட்டாக தூங்குவார்கள் என்றெல்லாம் பொது கருத்து இருக்குது. ஆனால் அது உண்மை அல்ல. எல்லாமே உண்மை இல்லை, ஓரளவுக்கு தான் உண்மை. சரி, இதில் மிக மிக முக்கியமான கருத்துக்களை தான் அவங்க சொல்கிறாங்க. என்ன? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வர சித்திரம் வரைய முடியும் என்ற பழமொழியை நன்றாக புரிந்து வைத்திருப்பவர்கள் சினிமா நட்சத்திரங்கள். தன்னுடைய உடல் தோற்றம் முக்கியமானது என்கிற கவனம் எப்போதும் அவர்களுக்கு இருக்கும்.
தங்களுக்கென்ன ஒரு டயட்டீஷியன், ஃபிட்னஸ் ட்ரைனர் வைத்திருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா இது முதலீடு அவங்களுக்கு உடல்ங்கிறது. அவர்களின் வழிகாட்டுதலின்படி தான் ஒவ்வொன்றையும் செய்வார்கள். என்ன சாப்பிட வேண்டும், என்ன சாப்பிடக்கூடாது தெளிவாக அறிந்து வைத்திருப்பார்கள். ஆசைக்காக ருசிக்காக சாப்பிட்டாலும் அதிலும் ஒரு நிதானம் இருக்க வேண்டும். உணவில் தெளிவாக இருப்பதைப் போலவே ஒர்க் அவுட்லேயும் கவனமாக இருப்பார்கள். ஒர்க் அவுட் செய்வதை சில நடிகர் நடிகைகள் தங்களோட சமூக வலைதளங்களில் வெளியிடுகிறார்கள். ஆனால் பலர் அது பற்றி என்னன்னே பேச மாட்டோம். அவங்க எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, அதாவது எக்ஸசைஸ், உடற்பயிற்சி. அதனால் இதனால் வெளியில் சொல்லாதவர்களெல்லாம் ஒர்க் அவுட்டே செய்வதில்லை அப்படின்னு ஏம நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, மேலோட்டமாக பார்த்தா இப்போ ரஜினிகாந்த் வந்து உடற்பயிற்சி செய்யாத ஒரு மாதிரி தான் நமக்கு தோணும். அவர் உடற்பயிற்சி செய்கிற மாதிரி ஒரு ஒரு தனிப்பட்ட ஃபோட்டோக்கள் எதுலையும் வந்ததில்லை. ஆனால் கபாலி, காலா படங்களுடன் அவருடன் பணியாற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க, இவ்வளோ எழுபத்தஞ்சி வயசில் இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ண பண்ணாமல் அவரால் இப்படி நடி ஆக்டிவாக நடிச்சிருக்கவே முடியாது. இதில் காலா, கபாலி இந்த மாதிரி படங்களை ஒருத்தரால் நிற்கவே முடியாது. இவ்வளோ எழுபத்தஞ்சி வயசில் நிற்கிறதே கஷ்டம். ஆனால் அவர் அதில் வந்து கொஞ்சம் கம்பீரமாக நிற்பார், அது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்பார் படத்தில் ரஜினி ஜிம்மில் கடினமாக உடற்பயிற்சியில் செய்கிற காட்சிகளை நம்ம அதில் காட்டுவாங்க. தர்பாரில் ஒரு போலீஸ் அதிகாரியாக வருவார். அப்போ அப்போது சும்மா சினிமாவுக்காகலாம் அப்படி செய்துவிட முடியாது அப்படிங்கிறதா அவங்களுடைய இதை. கமல் சார் அவருடைய ஃபிட்னஸ் பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அவர் மூச்சு, அவர் ஃபிட்னஸ்ங்கிறது அவர் மூச்சு விடுறதே ஃபிட்னஸ் தான். இந்த வயதிலும் அவர் படத்துக்கு மாஸ் காட்டுறது அதான் அடிப்படை. ஒர்க் அவுட் ஒருவருக்கு அசாத்தியமான நம்பிக்கையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒர்க் அவுட் பண்ணுறது உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும், கட்டுமஸ்ஸாக காட்டும் என்பதை விட அசாத்தியமான நம்பிக்கைகளை தரும். சரத்குமாரின் உடற்கட்டு பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அவர் என்ன சொல்கிறார், நான் நூற்றி ஐம்பது வருடங்கள் வாழ்வேன். அது நிஜத்தில் சாத்தியமாங்கிறது வேறு விஷயம். ஆனால் அப்படி ஒரு சொல்வதன் பின்னால் ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது தர்றது இந்த உடல்கட்டு தான். அந்த உடற்பயிற்சி செஞ்சு அவருக்கு எடுக்கிறது தான். இப்போது மதகஜராஜா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ரிலீஸில் வெளியீடு இருக்க நடுங்கிய உடல், பெரிய கண்ணாடியெல்லாம் போட்டு தான் விஷால் வந்தார். மைக்கை பிடிக்கவே அவர் கை நடுங்கியிருக்கு. பெரிய பரபரப்பான செய்தியாக மாறிச்சு அன்னைக்கு, அவர் கை நடுங்குது, அவருக்கு என்ன நோய் அப்படின்னு. ஆனால் அடுத்த சில தினங்களே நடந்த படத்தின் சக்ஸஸ் மீட்டுக்கு ஜம்முன்னு வந்து இறங்குறார் கம்பீரமாக. குணமடையும் வேகத்தை தருவது உடற்பயிற்சி தாங்கிறது இங்கே முக்கியம். விஷாலியோட அப்பா கூட பெரிய உடற்பயிற்சியாளர். அவர் வந்து ஜி கே ரெட்டி ஃபிட்னஸில் வந்து ரொம்ப ஈடுபாடோடு இருப்பார், உடம்பு ஃபிட்டாக இருக்கணுன்றதுல. அந்த ஜீன் தான் இவரை காப்பாற்றிருக்கு, யாரை, விஷால் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உயிரையும் காப்பாற்றும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் விஜய் ஆண்டனியோட சம்பவம். அவர் வந்து பிச்சைக்காரன் டூ படப்பிடிப்பில் தண்ணியில் தண்ணீரில் தவறி விழுந்து ஆண்டனியோட பெரிய காயம்பட்டார். அந்த படக்குழுன்னு போராடி தான் அவரை காப்பாற்றினாங்க. ஃபிட்னஸ் மீது அபார நம்பிக்கை கொண்டவர் தான் ஆண்டனின்னு சொல்லப்படுது, விஜய் ஆண்டனி. அந்த ஸ்டாமினா தான் அவரை உயிரை காப்பாற்றிருக்கு. வேறொருவர்களாக இருந்தால் அந்த அவருக்கு நடந்து போன்ற விபத்து பிழைத்திருக்கவே முடியாது. அந்த விபத்துலேருந்து சினிமா நட்சத்திரங்கள் ஒர்க் அவுட், டயட் போலவே தூக்கத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நடிகர் விஜய் அதில் ஒரு ஆறு மணிக்கு மேலே நடிக்க மாட்டார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு சங்கதி நமக்கு. ஏழு மணிக்கு முன்பே இரவு உணவு உணவை முடித்து விடுவார்.
அப்படிங்கிறது ஊடகங்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு செய்தி. இந்தி நடிகர் அக்ஷய்குமார் இதே போன்று இரவு உணவு, தூக்கம் போன்றவர்களில் மிகுந்த ஒழுக்கத்தை கடைபிடிப்பதில் உறுதியோடு இருப்பவர். அதனால்தான் அவர்கள் இன்னும் இளமையோடு இருக்கிறார்கள். சினிமா நட்சத்திரங்கள் பின்பற்றும் உணவு முறையில் கட்டுப்பாடு, ஒழுக்கமான தூக்கம், முறையான ஒர்க் அவுட்டை பின்பற்றினால் நாமும் எத்தனை ஆண்டு கால ஆனும் ஆனாலும் இளமையோடு இருக்கலாம். சரி, இப்போ சினிமா நட்சத்திரங்கள் எப்படிப்பட்ட சிகிச்சை எடுத்துக்கொள்கிறாங்க, வேறு ஏதாவது கூந்தல், சருமம் போன்றவர்களுக்கு என்ன வழிமுறைகளை கையாளுகிறார்கள் அப்படின்னு ஒரு சின்ன விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணோம்னா, ஆராய்ச்சி இல்லை, விவரங்களை சேகரித்தோம். குஷ்பு ஜோதிகாவும் இளமையாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? வயதானாலும் வயதாவதும் அதனால் உடலில் ஏற்படும் மாற்றங்களும் இயல்பானது. ஆனால் வருடங்கள் பல கடந்தும் இளமையும் பரா இளமையும் பராமரிப்பது ஆன்டி ஏஜிங். முதலில் நம்முடைய மன மனநலனை சீராக வைத்துக் கொள்வதுதான் முதல் முக்கியமான பயிற்சி. அதுதான் நம் தோற்றத்திலும் நடத்தையிலும் எதிரொலிக்கும்னு சொல்கிறாங்க. அது எப்படி மனநலன், இது ரொம்ப முக்கியமாகப்படுது அதில். இன்னொன்று, எடையை ஓரளவு சரியாக பராமரித்தாலே போதும், எப்போதும் இளமையான லுக்கில் இருக்கலாம். இந்தி நடிகை ரேகாவுக்கு வயசு எழுபது. ஆனால் அவர் தோற்றத்தில் பெரிய எடை மாறுதலை நாம் பார்த்துக்கவே முடியாது. நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் இதில் டிபியில் இருக்கு பாருங்கள். இது ஒரு பெரிய ரகசியமாக சொல்லப்படுது. உணவை பொறுத்தவரை புரதம், கார்போஹைட்ரேட், வைட்டமின், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் கலந்த சதவிகித உணவு முறையை பின்பற்றுவார்கள். அவர்களது உணவு முறையில் காய்கறிகள், பழங்கள் அதிகம் இருக்கும். காரணம், என்ன உட்கொள்கிறோமோ அதன் பிரதிபலிப்பு தோற்றத்தில் தானாகவே தெரியும். இத்துடன் சர சரும பராமரிப்பு நடவடிக்கையில் கண்டிப்பாகவும் தொடர்ச்சியாகவும் பின்பற்றுவார்கள். தங்கள் சருமத்திற்கேற்ற சீரம், ஃபேஸ் வாஷ், சன்ஸ்கிரீன் வழக்கமான நடவடிக்கை இதை வைத்திருப்பாங்க. இது போக புற ஊதா கதிர்களிலிருந்து கண்களை பாதுகாக்க சன்கிளாஸ் அணிவது அவர்களுக்கு மற்றொரு வழக்கமான நடைமுறை. இத்துடன் வயதுக்கேற்ப போல உடலில் ஏற்படுகிற ஊட்டச்சத்து பற்றாக்குறைக்காக தேவைப்படுகிற சப்ளிமெண்ட்லையும் எடுத்துக்கிடுவாங்க. Vitamin D, calcium, biotin, zinc, collagen போன்ற சப்ளிமெண்ட்ரையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. யார்? நடிகைகள். அதனால தான் அவங்களுக்கு யோகா, தியானம் போன்ற உடற்பயிற்சிகளை தவறாமல் செய்வாங்க. முக்கியமாக இப்போதும் இளமையோடு இருக்கிற நதியா, குஷ்பு, ஜோதிகா போன்ற நடிகைகளின் இளமைக்கு பின்னால் இவர்களது குடும்ப வாழ்க்கையும் இருக்குன்னு சொல்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். அதாவது உணர்வு ரீதியான ஒரு ஆ ஒரு ஆதரவு குடும்ப வாழ்க்கையில் கிடைப்பது தான் பெரிய இளமை ரகசியம்னே அந்த ஃபிட்னஸ் ட்ரைனர்ஸ் சொல்கிறது. மன அழுத்தம் எல்லாருக்கும் உண்டு. அதை கையாள்வதற்கும் இது போன்ற குடும்ப ஆதரவு அவர்களுக்கு உதவுகிறது. இன்று அழகு சிகிச்சை என்பது பார்லரில் செய்வது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும் சுய அக்கறையும் தன் மீதான சுய காதலும் தான் ஒருவரை இளமையோடு வைக்கும். அதற்காக மெனக்கிட வேண்டும். முடி உதிர்வது, எடை குறை கூடுவது போன்ற மாறுதலை உணர்ந்தால் உடனடியாக நாம் மருத்துவ உதவியை நாட வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஃபிட்னஸ் ட்ரைனர்ஸோட ஒரு அட்வைஸ். இப்போ பாருங்கள், இப்போ நான் டிபியில் எல்லா நடிகர் நடிகைகள் ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன். இவங்களுடைய இதை நீங்கள் நேரில் பார்த்தாலும் இப்படி தான் இருப்பாங்க. இதற்கான காரணமாக என்ன சொல்கிறார்கள்? ஒரே ஒரு விஷயம்தான், மனநலன். இவ்வளோ நேரம் நான் சொன்னதிலே பாருங்கள், மனநலன் ரொம்ப முக்கியம். த ஹெல்த்தி மைண்ட் செட் இது இருந்தால்தான் இவர்கள் சரியான திறமையோடு அந்த உடல்நலமும் உணவும் மனநலமும் எல்லாம் சேர்ந்தால்தான் இளமை தோற்றம் மிச்சமாகும். தொடர்ந்து ஸ்டார்ஸோட ஃபிட்னஸ் ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.